இது ஹாப்பி ரீசார்ஜில் ஐடி எப்படி CREATE பண்ணுறது மற்றவங்களுக்கு அப்படின்றத சொல்கிறேன். சிம்பிள் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்ளிகேஷன் இதை போல் இருக்கும். இதில் ஆட் யூசர்னு இருக்கும் பாருங்கள். இந்த கமிஷன் செட்டிங்ஸ்க்கு பக்கத்தில் ஆட் யூசர்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா இதே போல் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் செலக்ட் யூசர் டைப்பில் உங்களுக்கு ரெண்டுமே டிஸ்பிளே ஆச்சுன்னா ரீட்டைலரும் போட்டுக்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டரும் போட்டுக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ரோல் தான், நீங்கள் யாருக்கு வேணால் கொடுக்கலாம். டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி யாருக்கு வேணால் தரலாம், ரீட்டைல் ஐடி யாருக்கு வேணால் தரலாம். எக்ஸாம்பிள் ஒரு ரீட்டைலர் சூஸ் பண்ணுறேன். கீழே செலக்ட் பேக்கேஜ், இந்த கமிஷன் எப்படி செட் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோ போட்டிருந்தா அதை பார்த்துக்கோங்க. இதில் பேக்கேஜ்லேயும் ரீட்டைலர் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு யூசர் நேம்ன்ற இடத்துல யாருக்கு ஐடி CREATE பண்ண போகிறீங்களோ அவங்களோட மொபைல் நம்பர், அது வந்து வாட்ஸ்அப் நம்பராக இருக்கணும். மொபைல் நம்பரு, அவங்களோட நேமு சேம் அதே மொபைல் நம்பர். அடுத்ததில் அட்ரஸில் சும்மா தமிழ்நாடுன்னு போட்டால் கூட ஓகே, இல்லை அவங்க ஏரியா போட்டாலும் ஓகே. இமெயில் ஐடி, கரெக்டான இமெயில் ஐடி, இதை மட்டும் போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஐடி CREATE ஆகிடும். அவ்வளோதான், ஐடி CREATE ஆகிடும். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் யூசர் நேம் பாஸ்வேர்ட் போய்டும். நீங்கள் ஜஸ்ட்டு அப்ளிகேஷனோட லிங்க் மட்டும் தான் உங்களுக்கு அனுப்பணும், அவ்வளோதான். எங்கள்கிட்ட அப்ளிகேஷன் லிங்க் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, அது மட்டும் அனுப்புனா போதும். இல்லை வெப்சைட்லேயே இருக்குது, ஹாப்பி ரீசார்ஜ் சென்டர் டாட் காம்னு போட்டிங்கன்னா மேலே ஆண்ட்ராய்டுன்னு ஒரு சிம்பிள் வரும். அந்த ஆண்ட்ராய்டு சிம்பிள் டச் பண்ணால் கூட ஆப் ஈஸியாக டவுன்லோட் ஆகிடும். அதிலே கூட நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் மற்றவங்களை ரெஜிஸ்டர் பண்ணுறத விட டேரெக்டாக இந்த ஆட் யூசர்லேயே ஐடி CREATE பண்ணி கொடுங்க. இது கொடுக்கறதுனால என்ன ப்ராஃபிட் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கமிஷன் வந்து ஒரு நாற்பது ரூபா செட் ஆகிருக்கு ஆயிரம் ரூபாய்க்கு அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு பத்து ரூபா கூட கமிஷன் செட் பண்ணி கொடுக்கலாம். அவங்க ஒரு ஆயிரரூபா ரீசார்ஜ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா கெயின் இருக்கும், உங்களுக்கு முப்பது ரூபா ப்ராஃபிட் வரும். அவங்க யூஸ் பண்ணாலே, அவங்க வந்து கடைக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்க இந்த அப்ளிகேஷனில் டேரெக்டாக அவங்களே லோட் பண்ணிக்கலாம், அவங்களே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணாலே அவங்களுக்கு பத்து ரூபா கெயின் போய்டும். ஒரு ஆயிரரூபா அக்கௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணுறாங்கன்னா பத்து ரூபா போகும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முப்பது ரூபா கிரெடிட் ஆகிடும். இது நீங்கள் அவங்களுக்கு பத்து ரூபாயும் செட் பண்ணலாம், இருபது ரூபாயும் செட் பண்ணலாம், முப்பது ரூபாயும் செட் பண்ணலாம், முப்பத்தஞ்சு ரூபாயும் செட் பண்ணலாம். எவ்வளோ வேணால் கமிஷன் செட் பண்ணி நீங்கள் ஐடி CREATE பண்ணி கொடுத்துடலாம். கடைக்கு வந்து அவங்க ரீசார்ஜ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவங்க வீட்டில் இருந்தோ இல்லை வெளில எங்கேருந்து ரீசார்ஜ் பண்ணாலும் இந்த ஆப்பில் ரீசார்ஜ் பண்ண சொல்லுங்கள். எப்படி பண்ணணும்னு மட்டும் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா போதும். அவங்க எங்கே ரீசார்ஜ் பண்ணாலும் உங்களுக்கு லாபம் இருக்கும். இந்த ரூட்டு படி யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சைடில் ஒரு இன்கம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கடைக்கு வர கஸ்டமரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஆன்லைன்லேயே முடிஞ்சால் கூட நீங்கள் போஸ்டேஜ் ரெடி பண்ணி போட்டு ஆட் யூசர் மூலமாக ஐடி CREATE பண்ணி கொடுங்க. யாருக்கு வேணால் CREATE பண்ணி தரலாம். Thank you.